Pallavaram Anakaputhur பிரதான சாலை பம்மலில் எரிவாயு ஏற்றி சென்ற லாரி ஒன்று பாதாள சாக்கடை தோண்டப்பட்டு சரியாக மூடாத சாலையில் சிக்கி சாய்ந்ததால் அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கிரேன் ஜேசிபி இயந்திரம் கொண்டு அதனை மீட்ட நிலையில் அங்கு இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட பல்லாவரம் அனகாபுத்தூர் பிரதான சாலை உள்ளது. நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த சாலை ஏற்கனவே குறுகலாகவும் வளைவு நெளிவுகள் அதிகமான சாலை. இதற்காக விரிவாக திட்டமிட்ட அதன் பணிகளும் நடைபெறாமல் உள்ளது. இந்த நிலையில் தாம்பரம் மாநகராட்சி பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் மற்றும் குடிநீர் பணிகளுக்கு ஆங்காங்கே தோண்டப்பட்ட பள்ளங்கள் சரிவர மூடவில்லை. இதனால் இன்று காலை பல்லாவரத்தை நோக்கி எரிவாயு ஏற்றி வந்த லாரி ஒன்று பள்ளத்தில் சிக்கி இடதுபுறமாக சரிந்தது. தகவல் அறிந்த மாநகராட்சியினர் லாரியின் மற்றொரு பக்கத்தில் கம்புகளால் முட்டுக் கொடுத்த நிலையில் நெடுஞ்சாலை மற்றும் காவல்துறையினருடன் இணைந்து இரண்டு கிரேன்கள் மற்றும் ஜேசிபி இயந்திரம் மூலமாக லாரியை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அந்த வழியில் காலை பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் உள்ளிட்டோர் இரண்டு மணி நேரமாக போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.